بسم الله الرحمن الرحيم.
மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவது எப்படி என்று எத்தனை குழப்பங்கள், எத்தனை ரக்காத், முன்னாடியா பின்னாடியா நடுவுலையா சேர்த்தா இல்லையா, கடைசி ரெண்டு ரக்காத்தா முதல்ல ரெண்டு ரக்காத்தா, சனிக்கிழமை தான் நன்மையா, எத்தனை கேள்விகள் நமக்குள் வருகிறது. என்றைக்காவது நமக்குள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்களே, காபாவை பார்த்து அழுதபடி வந்தாங்களே, இந்த கூபாவுக்கு இந்த இடத்துக்கு தானே வந்து அழுதிருப்பார்கள், இந்த இடத்திற்கு தானே வந்து அல்லாஹ்விடம் கையேந்திருப்பார்கள். இதே அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வின் பாதைக்காக, குர்ஆனுக்காக நாமும் இப்படி எங்காவது இருந்து பயணப்பட நேர்ந்தால் நாம் தியாகம் செய்து விட்டு போவோமா? இப்படி ஒரு இடத்துல போய் ஹிஜ்ரத் செய்து கையேந்துவோமா? அப்படிப்பட்ட வாய்ப்பை நாம் ஏதாவது எதிர்பார்க்கிறோமா? அப்படியான வாய்ப்பு வந்தால் அதை செய்கிறோமா? இந்த கேள்வி நமக்குள் எத்தனை பேருக்கு வருகிறது? இது எனக்குள் வந்த கேள்விகள். நாம் நிறைய பயணப்படுகிறோம், நிறைய வேலை செய்கிறோம், நிறைய பயான்கள் கேட்கிறோம், நிறைய படிக்கிறோம். நாம் உயிரினும் மேலாக நபிகளாரை நேசிக்கிறோமா என்ற கேள்வியோடு இந்த இடத்துல இருந்து நடந்து போவோம். அப்படி நேசிச்சோம்னா அதிக அதிகமாக பேங்க் பேலன்ஸ் வைக்க மாட்டோம், பாதியை தருவோம். தபுக் யுத்தம் என்று வருகிற போது உங்களுடைய நிறைய நிறைய செல்வத்தை கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்யறாங்க. உமர் அவர்களே, நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு கேட்கும் போது சொல்றாங்க, நான் என்னுடைய செல்வத்தில் பாதியை கொடுத்துட்டேன். அபூபக்கர் அவர்களே என்ன கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது வீட்டுல அல்லாஹ்வையும் ரசூலையும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்களே, நம்ம யாராவது அப்படி கொடுப்போமா? எத்தனை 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 அத்தாட்சிகள் கண்முன்னே கண்முன்னே ஒவ்வொரு இடத்துலையும். ஏன் அலங்காரம் செய்து கொள்ளாதீர்கள்? அலங்கார திரைச்சீலையை கூட தடுத்தார்கள். ஏன் காஸ்ட்லியான நகையை பாத்திமா நாயகம் கழுத்துல போட்டிருக்கும் போது கண்டிச்சாங்கன்னு ஏதோ ஒரு இடத்துல படிச்சு ஞாபகம் இருக்கே. ஏன் ஏழைகள் எல்லாம் பசியால் செத்து கொண்டிருக்கிற போது உங்களுக்கு என்ன ஆடம்பரமும் அலங்காரமும், அல்லாஹ் இதை விரும்ப மாட்டான்னு சொல்லி கண்டிச்சாங்களே. நாம் பெண்கள் இதிலிருந்து படிப்பினை எடுத்துக்கொண்டு மதினாவிலிருந்து போயிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் நமக்கு கருணை கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான். நாம் கேள்வி கேட்போம், நமக்குள் கேள்வி கேட்போம். இவர்களெல்லாம் இப்படி வாழ்ந்துவிட்டு இந்த ஷஹீதுகளின் நந்தவனம்லாம் சொல்றாங்களே, இவங்கெல்லாம் போட்டி போட்டாங்க எதற்காக? என்னுடைய ஒரு பதிவிலே குறிப்பிட்டேன், ரசூல்லாவோட இடத்துல மன்னராகணும்னா போட்டி போட்டாங்க, என் மகனை அரசனாகணும்னா போட்டி போட்டாங்க, என்னோட பேரன் முதலமைச்சராகணுங்கிறதுக்காகவா போட்டி போட்டாங்க? இல்லை, ரசூல்லாவினுடைய படையில எப்படியாவது உயிர் தியாகம் செஞ்சிடணும், எல்லா சொத்தையும் அவங்களுக்கு அர்ப்பணிச்சிடணும் அப்படின்னு போட்டி போட்டாங்களே. நாம் அதில் எந்த துளியாக போட்டி போட போகிறோம்? அவர்கள்லாம் ஜெயிச்சு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ். நாம் எப்போது அடைய போகிறோம்? அதற்காக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வியோடு இங்கிருந்து போகணும் அப்படிங்கிறதான். அந்த கேள்வியை உள்ளபடி நாம் மகத்தாய்வு செய்தால் நிச்சயம் நமக்கான வெற்றியை இறைவன் தருவான்.
இது பயணமோ அது வந்து வெறும் ட்ரிப்போ டூரோ கிடையாது. இது நம்முடைய மறுமையின் வெற்றிக்கான வெளிச்சம், அதற்கான அடிகள் அப்படிங்கறத நம்ம உணர்ந்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நிச்சயமாக இறைவன் கருணை கொள்வான், நம் பலவீனங்களை மாற்றுவான், அதை சரி செய்வான். அதற்காக நாம் கையேந்துவோம். நேற்றைக்கு ஒரு பதிவுல நான் போட்டிருந்தேன், நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாள்ல தான் நான் பிறந்தேன். இஸ்லாத்துக்கு முன்னாடி என்னோட அப்பா வந்து எனக்கு ஒவ்வொரு வருஷமும் கேரளால சபரிமலைக்கு போயிட்டு வந்து எனக்கு புடவை வாங்கிட்டு வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. நான் இஸ்லாத்துக்கு பிறகு வந்த போது பிறந்த நாள் என்பதும் இல்லை, அதற்கான கொண்டாட்டங்கள் என்பதும் இல்லை அப்படிங்கிறது விளங்கின பிறகு அல்ஹம்துலில்லா என்னுடைய பாதை ரசூலினுடைய நிழல்ல அப்படின்னு மாறி போய் நாலாண்டுகள் ஆச்சு. அப்படி பார்க்க போனா எனக்கு வயது நாலு தான் அப்படிங்கிற பதிவுகளை போட்டிருந்தேன். ஒரு சகோதரி எனக்கு இன்னைக்கு ஃபர்தா வாங்கி கொடுத்தாங்க. நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான அத்தாட்சிகள் அதெல்லாம். உங்க அப்பா இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம். இதுதான் இஸ்லாம். இன்னைக்கு யாருன்று தெரியாத ஒரு சகோதரி இந்த டீம்ல இருந்து வந்து இன்னைக்கு மதியானமே பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடும் போது அவங்களாகவே வந்து ஊட்டி விட்டாங்க, ஒரு வாய் ஊட்டி விட்டாங்க. நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள், எங்க வீட்டுக்கு வாங்க, அவசியம் சென்னைக்கு வரும்போது எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அழைக்கிற அந்த அழைப்புலையும் அந்த ஒரு வாய் ஊட்டி விட்ட அந்த அன்புலையும் இதுதான் இஸ்லாம் என்று உணர்த்துச்சுல. இதை விரிவுபடுத்துறது எப்படி அப்படின்றத உணர்ந்துட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லா தொழுவோம், நிறைய குர்ஆன் ஓதுவோம், குர்ஆனுக்காக நிறைய பிராக்டிஸ் பண்ணுவோம். இன்னொரு பக்கம் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்குமாக நிறைய வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அவற்றிலெல்லாம் நாம் இணைந்து பணி செய்ய இங்கிருந்து நான் அல்லாட்ட மன்றாடி கேட்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. நிறைய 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 பணிகளை யாரெல்லாம் அல்லாஹ்வை நேசிக்கிறார்களோ அந்த நேசிப்பின் பால் அவர்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு கூட உணவளிக்கக்கூடிய அந்த பணியில இருந்துதான் நாம் இந்த பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது ஊர்களுக்கு மேல பசியாற்றுவோம் திட்டம் என்று பெண்களே தலைமையேற்று அதை செய்யக்கூடிய, அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை இறைவன் நமக்கு தந்தான் அப்படின்னா அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நீங்களும் அந்த பணியை தொடர்ந்து செய்யுங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி இன்னைக்கு ஒரு சகோதரர் இங்க இருந்து நம்மளை அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் அக்கறையோடு அன்போடு கரிசனத்தோடு சுபஹானல்லாஹ் இதுதான் இஸ்லாம் என்று நாம் நம்புகிறோம். இந்த கரிசனத்தை இதயத்தில் கொண்டு இந்த மதீனத்து பயணத்திலிருந்து நாம் கிளம்பினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய பயணம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் முடிவடைய இறைவன் கருணை செய்வான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.